கிளீன் ஜாஃப்னா தூய்மையான யாழ்ப்பாணம் வடக்கு ஆளுநர். யாழ் மாநகர சபையின் உள்ளூர் அபிவிருத்தி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புனரமைப்பு செய்யப்பட்ட பண்ணை மீன் சந்தை கட்டிடத்தை ஆளுநர் வேதநாயகன் டிசம்பர் இருபத்தி ஒன்று பொதுமக்கள் மற்றும் மீன் வியாபாரிகள் பாவனைக்கு திறந்து வைத்தார். இச்சந்தையை மீள் நிர்மாணிக்க ஐம்பத்தி இரண்டு தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டுள்ளது. கட்டட திறப்பு விழாவின் போது உரையாற்றிய ஆளுநர் யாழ்ப்பாணத்தை தூய்மையான நகராக மாற்றியமைக்க அனைவரும் ஒன்று கூடுமாறு அழைப்பு விடுத்தார். அத்துடன் தூய்மையான நகராக இருந்த யாழ்ப்பாணத்தின் நகரப்பகுதி தற்பொழுது குப்பையும் குளமுமாக மோசமாக காட்சியளிக்கிறது என வருத்தம் தெரிவித்தார். நாம் வாழும் சுற்றாடலை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருப்பது குடிமக்கள் அனைவரதும் கடமை மற்றும் பொறுப்பு எனவும் ஆளுநர் தெரிவித்தார். அவர் மேலும் கூறும்போது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல பொது கட்டிடங்களை புனரமைப்பு செய்ய யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அதற்கு ஒத்துழைப்பை வழங்கவும் கூறினார். கடந்த மாதம் அடித்த ஃபெங்கல் புயல் மற்றும் அடைமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் பல பொதுமக்கள் புழங்கும் கட்டிடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தன. இதற்கு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையும் தப்பவில்லை. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சில விடுதிகளுக்குள்ளும் வெள்ளம் புகுந்திருந்தது. அத்துடன் அந்த வெள்ளத்தை வெளியேற்றுவதற்கான ஒழுங்கான வடிகால் அமைப்பு இல்லாமையால் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் வெள்ளம் வெளியேற்றப்பட்டது. யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, இலங்கையின் பல பகுதிகளிலும் இடிந்துவிடும் நிலையிலுள்ள பொது கட்டிடங்கள் உடனடியாக புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் நலன் விரும்பிகள் தெரிவிக்கின்றனர்.